ஜெய் மகாகாளி. ஆனந்தம் ERAITHUVAM season two, ஸ்ரீ ராமகிருஷ்ண பரமஹம்ஸம் பகுதி மூணு. ஆபதாய ச தர்மஸ்ய சர்வதர்மஸ்வரூபிணே அவதார வரிஷ்டாய ராமகிருஷ்ணாய தே நமஹ. ஏக்கம் சத் விப்ரா பகுதா வதந்தி. ஒன்றேயான உண்மை பரம்பொருளான கடவுளை அனுபூதியில் கண்டவர்கள் அவரவர்களின் அனுபவத்திற்கேற்ப விளக்கி வருகின்றனர். வழி தெரியாம தவிப்பவனுக்கு அவன் சென்றடைய விரும்பும் இலக்கிற்கு அவனுக்கேற்ற பாதையை வகுத்துக் கொடுப்பவர் சிறந்த குரு. தன் ஞானமே உண்மை, மற்றவர்களின் அனுபவம் ஞானமற்றது என்று நினைப்பவன் ஞானி அல்ல. குருதேவர் ஸ்ரீ ராமகிருஷ்ணர் மகேந்திர குப்தாவிடம் இறைவனுக்கு அருவம் உருவம் இரண்டு நிலைகளும் உண்மை என்று சொன்னதை கேட்டு ஆச்சரியமடைந்த மகேந்திரா இன்னும் தன் மனநிலையிலிருந்து இறங்காமல் வாதிட தயாரார். ராமகிருஷ்ணரிடம் மகேந்திர குப்தா, சுவாமி, இறைவன் உருவமுடையவர் என்று வைத்துக் கொள்வோம், அப்படியும் அவர் களிமண் பொம்மையாக இருக்க முடியாது அல்லவா என்று கேள்வி எழுப்பினார். மகேந்திரா, என்ன சொல்ற? களிமண் பொம்மையா? அது உணர்வு வடிவமாயிற்றே என்றார் ராமகிருஷ்ணர். உணர்வு வடிவம் என்ற கருத்தை மகேந்திர குப்தாவால் புரிந்து கொள்ள முடியவில்லை. அதனால் அவர் தொடர்ந்து, களிமண் உருவத்தை வழிபடுபவர்களுக்கு முதலில் களிமண் உருவம் கடவுள் அல்ல என்பதை புரிய வைக்க வேண்டும். அதோடு அந்த உருவத்தில் இறைவனை நினைத்துத்தான் பூஜை செய்ய வேண்டுமே தவிர களிமண்ணிற்கு பூஜை செய்வது சரியல்ல என்றும் புரிய வைக்க வேண்டும் அல்லவா என்றார். கல்கத்தா நகரில் பிரம்ம சமாஜம் என்ற அமைப்பு உள்ளது. கேசச்சந்திரசேன் என்பவர் தோற்றுவித்தது. கடவுள் அருவமானவர், அவருக்கு உருவம் கிடையாது என்று கோட்பாடு கொண்டது. உருவ வழிபாட்டை பொம்மை விளையாட்டு என்று கேலி செய்பவர்கள் அவர்கள். மகேந்திரநாத் குப்தா அந்த பிரம்ம சமாஜத்துடன் நெருங்கிய தொடர்பு உள்ளவர். இங்கு தமிழ்நாட்டிலும் சில சங்கங்கள் கடவுளுக்கு கைகால்கள் இருக்குமா என்று கேட்டு திரிகிறார்கள். அதனால் ராமகிருஷ்ணர் வெறுப்புடன் மகேந்திராவிடம், உங்களுக்கு இது பொழுதுபோக்காய் போச்சு, லெக்சர் செய்கிறது, புரிய வைக்கிறது, இது ஒரு தொழிலாகவே போயிடுச்சு உங்களுக்கு. தான் உண்மையை அறிவது எப்படி என்று ஒருவரும் சிந்தித்து பார்ப்பதில்லை. புரிய வைப்பது நீங்கள் யார்? ராமகிருஷ்ணன் நீங்கள் என்று சொல்வது பிரம்ம சமாஜத்தினரை. இந்த நீங்கள் இப்போது தமிழ்நாட்டிலும் உள்ள சில சங்கங்களுக்கும் மிக பொருந்தும். இந்த புவனங்கள் அனைத்தும் யாருக்கு சொந்தமோ அவர் புரிய வைப்பார். இந்த உலகை யார் படைத்தாரோ, யார் சூரியன், சந்திரன், மனிதர்கள், ஏன உயிரினங்கள் அனைத்தையும் படைத்தாரோ, உயிரினங்களின் உணவிற்கு வழிவகை செய்து வைத்தாரோ, அவற்றை வளர்த்து காக்க தாய் தந்தையரை படைத்தாரோ, அந்த தாய் தந்தையிடம் மக்கள் மீது பாசத்தையும் வைத்தாரோ அவர் புரிய வைப்பார். இதற்கெல்லாமோ வழிவகை செய்த அவர் இதற்கு ஒரு வழி செய்யாமல் போவாரா? புரிய வைக்க வேண்டும் என்ற தேவை இருந்தால் அவரே புரிய வைப்பார். நமக்குள் இருந்து கொண்டு நம்மை நடத்தி செல்வோர் அவரே அல்லவா? களிமண் உருவை வழிபடுவது தவறாக இருந்தாலும் அவர்கள் அந்த மண்வடியில் தன்னைத்தான் வழிபடுகிறார்கள் என்பது அவருக்கு தெரியாதா என்ன? அந்த வழிபாட்டிலேயே அவர் மகிழ்ச்சி அடைவார். சரி மகேந்திரா, உனக்கே இந்த தலைவலியெல்லாம்? நீ ஞானம் பக்தி பெறுவதற்கு என்ன வழி என்று பார்த்து அதற்கு முயற்சி என்றார். தனக்கு தெரிந்ததுதான் சரி என்று இருமாந்திருந்த மகேந்திரநாத் குப்தாவின் கல்வி அகங்காரம் தவிடுபொடியாகியது. அவதார புருஷர் ஸ்ரீ ராமகிருஷ்ணரின் உபதேசங்கள் இன்னும் தொடரும். அந்த உபதேசங்களை கேட்டு உள்வாங்குபவர்கள் உண்மையில் திருவருள் பெறுவார்கள். திருச்சிற்றம்பலம்.